நாம் தமிழர் கட்சியே தமிழர்களின் ஒரே நம்பிக்கை. இதை குறித்தான காணொளி தான் நாம் காணவிருக்கின்றோம். தமிழ் தலைவன் நேயர்களுக்கு வணக்கம். செந்தமிழன் சீமான் தலைமையிலான நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் ஒட்டுமொத்த தமிழகத்திலும் மேலும் தமிழ்நாடு இல்லாது வெளிநாடுகளிலும் உள்ள ஒட்டுமொத்த தமிழர்களுக்கும் இருக்கக்கூடிய ஒரே ஒரு தமிழ் தேசிய கட்சி நாம் தமிழர் கட்சியாகும். இது உலக அளவில் வாழக்கூடிய ஒட்டுமொத்த தமிழர்களான 13 கோடி தமிழர்களுக்கும் ஒற்றை கட்சியாக தற்பொழுது நின்று கொண்டிருக்கின்றது. அது மட்டுமல்லாது இவர்களுடைய ஒரே நம்பிக்கையாக தற்பொழுது செந்தமிழன் சீமானும் நாம் தமிழர் கட்சியும் மாறி நிற்கின்றது. இது எதனுடைய அடிப்படை என்றால் தமிழ் தேசியத்தினுடைய அடிப்படையில் நிற்பதால் ஒட்டுமொத்த தமிழர்களுக்கும் நிச்சயமாக மிகச் சரியானதொரு வழிகாட்டுதலின் பெயரில் இந்த நாம் தமிழர் கட்சி இருக்கும், மேலும் ஆட்சி அரியணையில் அமரும் என்பது அனைவருடைய நம்பிக்கையாக இருந்து வருகின்றது.
இதற்கு
முன்பு இருந்த கொள்கைகளெல்லாம் தற்பொழுது மெல்ல மெல்ல சரிந்து வருகின்றது. நாம் தமிழர் கட்சி என்பது தொடர்ச்சியாக அரசியல் அடிப்படை மாற்றம் என்ற கணக்கில் மக்களிடத்தில் சென்று கொண்டிருக்கின்றது. எனவே அரசியல் மாற்றம் என்பது அடிப்படை மாற்றமாக இருக்க வேண்டும் என்று செந்தமிழன் சீமான் அவர்கள் கூறாத மேடைகள் இல்லை. அந்த அடிப்படையில்தான் செந்தமிழன் சீமானை நம்பி 13 கோடி தமிழர்களும் தற்பொழுது இருக்கின்றார்கள். நிச்சயமாக வருகின்ற அனைத்து தேர்தல்களிலும் செந்தமிழன் சீமான் தலைமையிலான நாம் தமிழர் கட்சி வெற்றி பெறும் என்பதில் மாற்று கருத்தில்லை. மிக அதிக அளவிலான வாக்குகளை பெறும் என்பதிலும் மாற்று கருத்தில்லை. தொடர்ச்சியாக மக்கள் களத்தில் பணியாற்றி கொண்டிருக்கும் செந்தமிழன் சீமான் தலைமையிலான நாம் தமிழர் கட்சி என்பது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்கள் மற்றும் உலகளாவிய மக்களுடைய தமிழ் மக்களுடைய பெரும் நம்பிக்கையையும் செல்வாக்கையும் பெற்று வருகிறார் என்றால் அந்த சொற்றொடர் மிகையாகாது.
தமிழ் தேசிய
கருத்துகளையும் தமிழர்களுக்கு உண்டான அரசியலையும் காணொளி வாயிலாகவும் மேலும் முகநூல் வாயிலாகவும் மேலும் வலையொலி வாயிலாகவும் நாம் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டியது நமது கடமை. நிச்சயமாக மக்களிடத்தில் அதிக அளவு தமிழ் தேசிய கொள்கையை நாம் தமிழர் கட்சியில் பயணிக்கக்கூடிய ஒவ்வொரு நபரும் செய்ய வேண்டும். திருப்பி திருப்பி மீண்டும் மீண்டும் ஒரு செய்தியை, தமிழ் தேசிய செய்தியை அவர்களிடத்தில் பதிய வைத்துக் கொண்டே இருக்க வேண்டும். தமிழர்களுடைய நம்பிக்கையாக நாம் தமிழர் கட்சி இருக்கிறது என்பதை அவர்களிடத்தில் மிக தெளிவாக சொல்ல வேண்டும். கூறுவது ஒவ்வொரு தமிழனுடைய அடிப்படை கடமைகளில் ஒன்றாக இருந்து வருகின்றது. மேலும் நாம் தமிழர் கட்சி என்பது பிற கட்சிகளை போன்று அரசியல் களத்தில் மட்டும் நின்றுவிட்டு செல்வது அல்ல. மாறாக மக்களுடைய இயல்பான வாழ்க்கைக்கு என்ன என்ன தேவையோ அதுவெல்லாம் எதிர்காலத்தில் ஆட்சி வரைவில் வைத்திருக்கின்றது நாம் தமிழர் கட்சி. இயற்கை சார்ந்த அரசியல், இயற்கை சார்ந்த தொழிலமைப்பு, இயற்கை சார்ந்த கட்டமைப்பு, இயற்கை சார்ந்த தொழில் முனைவோர்கள், மேலும் அதை சார்ந்த வேலை வாய்ப்பு, அதை சார்ந்த படிப்புகள், தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சி இதை அடிப்படையாக கொண்டே, தமிழ் தேசியத்தை அடிப்படையாக கொண்டே செயல்படுகின்றது. நிச்சயமாக தமிழர்களுடைய ஒரு அடையாளமாகவே தற்பொழுது நாம் தமிழர் கட்சி மாறி நிற்கின்றது. தமிழர்களுடைய நம்பிக்கை பெற்றது மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த தமிழ் இளைஞர்களுடைய நம்பிக்கையும் பெற்றுள்ளது. மேலும் நாம் தமிழர் கட்சியில் அதிகம் அதிகமாக பயணிப்பவர்கள் இளைஞர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் நாம் தமிழர் கட்சிக்கு அதிகம் அதிகமாக வாக்கு செலுத்துபவர்களும் இளைஞர்கள். அது நாம் தமிழர் கட்சியில் பயணிப்பவர்கள் அல்லாது பிற இளைஞர்களும் நாம் தமிழர் கட்சியை ஆதரித்து வாக்கு செலுத்துகின்றார்கள். எனவே நாம் அடிப்படையில் ஒரு விடயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே தமிழ் தேசியம் என்பது வெல்லக்கூடிய பாதையில் இருந்து வருகின்றது. நிச்சயமாக இந்த உண்மையை நாம் சொல்லக்கூடிய இடத்தில் இருந்து வருகின்றோம். தமிழ் தேசியம் என்பது ஒட்டுமொத்த மக்களுக்கான அரசியல், உலக மக்களுக்கான அரசியல், தமிழர்களுக்கான அரசியல் என்பதில் மாற்று கருத்தில்லை. நிச்சயமாக நாம் தமிழர் கட்சி தமிழ் தேசியத்தின் அடிப்படையில் தமிழ்நாட்டில் ஆட்சி அமைத்து ஒட்டுமொத்த 13 கோடி தமிழர்களுடைய வாழ்வாதாரத்தையும் பாதுகாத்து நிச்சயமாக எதிர்காலத்தில் வல்லமை மிக்க நாடாக தமிழ்நாட்டை மாற்றும் என்பதில் மாற்று கருத்தில்லை. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.